சில நேரங்களில் சில சம்பவங்களை எல்லாம் நாங்கள் கேள்விப்படுகின்ற போது அடடா மனுஷனுக்கு இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் தான் பதிவாகி இருக்கிறது கனடாவில். அதிர்ஷ்டம் அடிச்சும் அதை அனுபவிக்க கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லி நாங்க பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு குறித்த நபர் ஏழ்மையில வாழ்ந்து வந்திருக்கிறார். நிறைய கஷ்டங்கள், வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள். ஆனாலும் கூட வந்து அவர் வந்து காதல் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு காதலி இருந்திருக்கிறாங்க. ஆகவே ஒரு நாள் வந்து இப்படியே எதேர்ச்சியா நடந்து போகும்போது இவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, நம்ம இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கமே அப்படின்னு சொல்லி நமக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது அடிச்சா நல்லா இருக்குமே, அதுக்கு என்ன செய்ய வேணும், நாம் ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டை எடுத்து பார்ப்போம், அதுல நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு நப்பாசையில வந்து அவர் எடுத்துட்டார். அந்த குறித்த அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டை எடுத்தவருக்கு ஆனந்த அதிர்ச்சி காத்திருந்தது. அவருக்கு கனடிய மதிப்பிலே வந்து 5 மில்லியன் கனடிய டாலர்கள் வந்து அவருக்கு பணப்பரிசாக அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு மூலமாக அவருக்கு கிடைத்து விட்டது. இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு மேல. இவருக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. சந்தோஷத்துல துள்ளி குதிச்சவர் தன்னுடைய காதலிக்கு கால் பண்ணி சொல்லி இருக்கிறார், எனக்கு இவ்வளவு பெரிய பணப்பரிசு அதிர்ஷ்ட லாப சீட்டுல கிடைச்சிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த நபருடைய காதலிக்கும் வந்து அவ்வளவு சந்தோஷம், பெரிய சந்தோஷம். ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொண்ட பிறகு என்ன ஒரு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா, இவருக்கு வந்து ஒரு வங்கி கணக்கு கூட இல்லை கனடாவில். அப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த குறித்த அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு நிறுவனத்தினுடைய அதிகாரிகளோடு பேசி இருக்கிறார். இப்படி எனக்கு அக்கௌண்ட் நம்பரும் இல்லை, அக்கௌண்ட்டும் இல்லை, இப்ப நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த அதிகாரிகள் சில ஆலோசனைகளை இவருக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ஒன்றுதான், உங்களுடைய காதலியோட தானே நீங்க வாழ்ந்து வாரீங்க, ஆகவே அவங்களுக்கு கணக்கு இலக்கம் இருக்குதானே, ஆகவே நீங்க விரும்பினா உங்களுடைய அனுமதியோட வந்து நாங்க இந்த பணத்தை வந்து உங்களுடைய காதலியினுடைய வங்கி கணக்குக்கு நாங்க மாத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிகள் சொன்னதும் இவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சரி பரவாயில்ல, என்னுடைய காதலி தானே, என்னோட வாழ போறவங்க அப்படின்னு சொல்லி அந்த அவ்வளவு பெரிய பணத்தொகையை வந்து காதலியினுடைய கணக்கு இலக்கத்துக்கு மாத்திட்டாங்க. ஆனா நடந்தது என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி மாத்தின பிறகும் அந்த அதிகாரிகள் சும்மா இருக்கல, இவங்க ரெண்டு பேரும் ஒண்டா இருக்கிறாங்களா, ஒண்டா வாழ்றாங்களா அப்படின்னு சொல்லி சில இடங்கள்ல பொது இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒண்டா தான் போறாங்க, ஒண்டா தான் வாராங்க, ஆகவே சேர்ந்து தான் வாழ்றாங்க அப்படின்ற நம்பிக்கையில படிப்படியா அந்த காசை போட்டுட்டாங்க. ஆனா திடீரென்று ஒரு நாள் வந்து இவர் வந்து புலம்பி இருக்கிறார் வந்து இந்த அதிகாரிகள்கிட்ட, என்னுடைய காதலி வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்க போயிட்டாங்கன்னு தெரியல, காணாம போயிட்டாங்க, ஒரு தொடர்பும் இல்லை, கால் எடுத்தாலும் கட் பண்றாங்க, எந்த இலக்கத்திலிருந்து எடுத்தாலும் அவங்க தூக்குறாங்க இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய புலம்பல். அதுக்கு பிறகுதான் விசாரிச்சு பார்த்த இடத்துல தெரிஞ்சது, அந்த குறித்த பெண், அந்த காதலி என்ன செய்திருக்காங்க, பணம் வருது அப்படின்றதுக்காக கொஞ்சம் காலம் இவரோட வாழ்ந்து நெருக்கமா இருந்துட்டு வேறொரு ஆணை வந்து காதலிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப நடந்தது இவருக்கு எப்படி இருந்திருக்கும், இவ்வளவு பெரிய காசை வந்து தன்னுடைய காதலியை நம்பிய வந்து அந்த கணக்கு இலக்கத்துல போட்டுட்டார். இப்ப அந்த காசும் போயிட்டு காதலும் போயிட்டு அப்படின்ற ஒரு விரக்தியில வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, குறித்த அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுடைய ஆலோசனை மூலமா தானே நான் இப்படி எல்லாம் செய்தேன். ஆகவே நீங்க என்ன பிள்ளையா வழி நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி கடுமையா கோபப்பட்டு அந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டு அந்த நிறுவனத்துக்கு எதிராகவும் இப்போது நான் வழக்கு தொடுக்க போறேன், என்ற காசு எனக்கு திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவருடைய போராட்டத்தை இப்போது ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த சம்பவத்தை யோசிக்கின்ற போது சில நேரங்கள்ல விதி வாழ்க்கையில எப்படியெல்லாம் விளையாடும் அப்படின்னு சொல்லி எங்களால கணிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்பிக்கை துரோகம் ஒன்று நடந்திருக்கு. அந்த நம்பிக்கை துரோகத்தில இருந்து அவர் எப்படி மீள போறாரு அப்படின்றத தாண்டி அந்த பணத்தை வந்து மீண்டும் அவருக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமா, குறித்த அந்த காதலியை கண்டுபிடிச்சு அப்படி மாற்ற முடியுமா, அதற்கெல்லாம் சட்டத்துல என்ன மாதிரியான விளக்கங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் அங்கே பேசு பொருளாக மாறி இருக்கின்றன.